எது ஞானம்? Praise the Lord. தம் நாவை காத்து கொள்பவரே அறிவாளி, தம் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்பவரே மெய்யறிவாளர். பேசாதிருந்தால் மூடனும் ஞானமுள்ளவன் என்று கருதப்படுவான். தன் வாயை மூடிக்கொள்பவன் அறிவுள்ளவன் எனப்படுவான். நீதிமொழிகள் 17:27 மற்றும் 28. பேசாதிருந்தால் மூடனும் ஞானமுள்ளவன் என்று கருதப்படுவான். ஆம், ஞானவாணி என்று அழைக்கப்பட வேண்டும் என்றால் நாம் அதிகமாக பேசக்கூடாது என விவிலியம் கூறுகிறது. ஆண்டவர் நமக்கு 2 செவிகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு வாயை தான் கொடுத்திருக்கிறார். ஏன்? அதிகமாக கேட்க வேண்டும், ஆனால் குறைவாக பேச வேண்டும் என்பதற்காக தான். ஆனால் மனிதனின் பலவீனம் என்ன? அதிகமாக பேசுகிறான், ஆனால் குறைவாக கேட்கிறான். ஆம், விவிலியத்தின்படி அதிகமாக பேசுபவர்களும் ஞானிகள் அல்ல. குறைவாக பேசினாலும் தன்னைத்தானே பெருமையாக அகம்பாவத்தோடு பேசுகிறவர்களும் ஞானிகள் அல்ல. தன் வார்த்தைகளை அடக்குகிறவன் தான் ஞானி. அமைதியை விரும்புகிறவன் தான் உண்மையான ஞானி. கோபத்தை வெளிப்படுத்துகிறவன் மூடன். ஆனால் விவேகிகளோ பிறரது இகழ்ச்சியை பொருட்படுத்தார் என நீதிமொழிகள் 12:16 நாம் வாசிக்கின்றோம். அலெக்சாண்டர் the great என்று அழைக்கப்பட்ட மாவீரர் அலெக்சாண்டர் ஒருமுறை அப்பெல்லஸ் என்ற கிரேக்க புகழ்வாய்ந்த ஓவியரின் கலைப்படைப்புகளை பார்ப்பதற்காக சென்றிருந்தாராம். அவர் வந்திருப்பதை அறிந்ததும் அந்த ஸ்டுடியோவில் அனைவரும் மகா மரியாதையுடன் அமைதியாக நின்று கொண்டிருந்தனராம். அப்பொழுது அலெக்சாண்டர் உலகமே போற்றக்கூடிய ஓவியங்களை பார்த்து, இதில் கலர் காம்பினேஷன் சரியில்லையே, இதில் ஷேடு சரியில்லையே என்று சொல்லிக்கொண்டே வந்தாராம். அப்பொழுது அமைதியாய் நின்று கொண்டிருந்த அப்பெல்லஸின் உதவியாளர்கள் அலெக்சாண்டரின் ஓவியத்தை குறித்த அறியாமையை நினைத்து சிரித்தனராம். இதை கண்ட அப்பெல்லஸ் மாவீரர் அலெக்சாண்டரிடம், ஐயா, நீர் சிறிது நேரம் அமைதியாய் வாய் பேசாமல் இருப்பது நல்லது என்று புத்தி சொன்னாராம். பாருங்கள், உலகமே போற்றக்கூடிய அஞ்சக்கூடிய மாவீரர் அலெக்சாண்டர் ஏன் இந்த இடத்தில் வெட்கி தலை குனிய வேண்டும்? ஆம், வார்த்தைகளினால், தம் வார்த்தைகளினால் தன் அறியாமையை வெளிப்படுத்தினதால் தானே. அதே போல்தான் அன்பானவர்களை, நாமும் கூட அநேக நேரங்களில் எதையாவது பேசி வெட்கத்துக்குள்ளாகி இருந்திருக்கின்றோம். அதுவும் தேவையில்லாத இடங்களில், தேவையில்லாத நேரங்களில், நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் தலையிட்டு பின் அவமானத்திற்குள்ளாகி இருக்கின்றோம். நான் ஏன் அங்கே போய் இப்படி பேசினேன், அதை பேசாமல் இருந்திருந்தேன்னா இவ்வளோ தூரத்துக்கு நான் கேலிக்கு உள்ளாகியே இருந்திருக்க மாட்டேனே என்று புலம்பி இருந்திருக்கின்றோம். அநேக முறை நாம் பேசும் வீணான வார்த்தைகள் ஒவ்வொன்றிற்கும் தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும் என உங்களுக்கு சொல்கிறேன் என சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் மறந்து விடுகின்றோம். மௌனம் என்பது மூடத்தனமாக விமர்சிப்பவர்களுக்கு அற்புதமான பதிலடி என்ற பழமொழி எவ்வளவு உண்மையானது என்பதை நாம் அநேக முறை கண்டுணர்ந்திருக்கின்றோம். ஆம், வீணாக நம்மை குற்றம் சாட்டும் நபர்களிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டாலே போதும். நம்மிடம் இருந்த புயலை எதிர்பார்த்திருந்த அந்த நபர் சண்டையின் வாசல்கள் அடைக்கப்பட்டு விட்டது என்று தெரிந்தவுடன் அவமானப்பட்டு போயுள்ளதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். நம் அன்பர் இயேசு செய்த காரியமும் இதுதானே. அதே போல்தான் அன்பானவர்களை, நமக்கு எவ்வளவு வேலை இருக்கிறது. வேலை என்றால் இவ்வுலக வேலைகளும் ஆன்மாவிற்கான வேலைகளும் எவ்வளவோ இருக்கும் பொழுது மற்றவர்கள் பேசும் பேச்சுக்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து கொண்டு அதை குறித்து கவலைப்பட்டு கொண்டு அதற்கு பதில் கொடுத்து கொண்டிருந்தோம் என்றால் நமக்குரிய பாதையிலிருந்து வெகு எளிதாக மாறி போய்விடுவோம். நம்மை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் நிச்சயம் நம்மை காயப்படுத்தாமல் இருக்க மாட்டார்கள். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று பெண்கள் தாவீதை புகழ்ந்து பாடியதை கேட்டு பொறாமைப்பட்ட சவுல் தாவீதுக்கு கொடுத்த தொல்லைகள் எவ்வளவு என்பதை நாம் அறிவோமே. இதன் விளைவு, சவுல் தன்னைத்தானே குத்தி மாய்த்து கொண்டார். தான் அழிந்தது மட்டுமல்லாது தன் சந்ததியையும் அழித்து போட்டார். இவை அனைத்திற்கும் காரணம் மக்களின் விமர்சனங்களுக்கு மதிப்பு கொடுத்து தாவீதின் மேல் பொறாமைப்பட்டதுதான். ஆகவே அன்பானவர்களை, நாம் மற்றவர்கள் நம்மை அநியாயமாக விமர்சிக்கும் பொழுது அமைதியுடன் மறுபேச்சு பேசாமல் அவர்கள் தலையில் எரித்தழலை கொட்டி ரோமையர் 12:20 அவற்றை பழிவாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்று சொல்லக்கூடிய ஆண்டவருடைய கரங்களில் கொடுப்போம். ரோமையர் 12:19. ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, எங்களை குறித்த விமர்சனங்களுக்கு பதில் பேசாமல் அவற்றை நேர்த்தியாக கையாள தேவையான ஞானத்தை எங்களுக்கு கொடுத்தருளும். உமக்குரிய பாணியில் நீர் அவர்களிடம் எங்களுக்காக பேசப்போவதை நாங்கள் கைகட்டி வேடிக்கை பார்க்க போவதற்காக உமக்கு நன்றி. ஆமென்.